சரி ரவிசங்கர் சார், உங்கள்கிட்ட நேரம் வந்துடுறேன். இப்போ யதார்த்தமான ஒரு சூழ்நிலை அவங்க சொன்னாங்க. அதில் புள்ளி, இதில் புள்ளி, 43.6 அதெல்லாம் விட்டுருங்க. காமனாக உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புடைய ரேட்டு, எண்ணெயுடைய ரேட்டு, அவனுடைய வாங்கும் சம்பளம், இன்னைக்கு இருக்கிற செலவு கணக்கு. ஆனால் பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்தியா வளர்ந்து வருகிறது என்கின்ற ஒரு ப்ரொக்ளமேஷன் ஒரு ஆபத்தான போக்குது. இதனால் நாங்கள் பல விஷயத்தில் தவறுதலான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு. இந்தியா வளர்ந்து வருகிறது அப்படிங்கிற ப்ரொக்ளமேஷனே தவறு அப்படிங்கிறார். அதற்கு அவர் பல விஷயத்தை சொல்கிறாங்க. ஆக்ஸ்ஃபார்ம் இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி எடுத்த கணக்கில் இந்தியாவுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட 10% மேல்குடி வர்க்கத்தின் மதிப்பில் கிட்டத்தட்ட 72% இந்திய பொருளாதாரம் அந்த 10% மக்கத்திலும் 67 கோடி பேரிடம் 1% மட்டும்தான் இருக்குது. ஒரு டிஸ்பாரிட்டி அமங் the citizen, நம்ம மக்களுக்குள்ள. இந்த கணக்கெல்லாம் பார்த்து சொல்லுங்க. இந்த விலைவாசி ஐயா அவர்கள் சொன்னதை ஒரு பொருளாதார நிபுணர், இது அரசியல் அல்ல, சாதாரண
கண்டிப்பாக. ஏன்னா நானே இப்போ டேட்டா வச்சுன்னு தான் பேச போகிறேன்.
ஐயா சொல்லுங்க.
ஏன்னா பொருளாதாரங்கிறச்ச டேட்டா ஸ்பீக்ஸ், ஓகேவா? அதாவது டேஞ்சிபிள் பெனிஃபிட்ஸ் அப்படிம்பாங்க. பொருளாதாரம் எக்கானமி உயருது அப்படின்னா என்ன நீங்கள் பார்க்குறீங்க? Tangible benefits. இப்போ இவர் சார் சொன்ன மாதிரி உளுத்தம்பருப்பு விலை, துவரம்பருப்பு, எண்ணெய், எஸ் எண்ணெய் நல்லெண்ணெய் 340 ரூபாய் கமாடிட்டிஸ்.
எல்லாம் எசென்சியல் கமாடிட்டிஸ்
ஆனால் இது வந்து இதுலேருந்து 10 வருஷம் முன்னாடி, 20 வருஷம் முன்னாடி, 30 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஆல்வேஸ் பணம், வேஜ் ரிவிஷன், சேலரி இன்க்ரீஸ் ஆகுது, தென் இந்த பக்கம் விலைவாசி ஏறுது. இன்னிலேருந்து ஒரு 1970 75 பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கிலோ அரிசி 5 ரூபாய் 7 ரூபாய் அப்படின்னு விற்றது இன்னைக்கு 60 ரூபாய் 70 ரூபாய்.
80 ரூபா.
இதை வந்து எந்த ஒரு அரசாங்கத்தையும் குறைச்ச எக்கானமி வருது, வளருது. எக்கானமி வளருதுன்னா என்ன பண்ணுவீங்க? பெர் கேபிட்டா இன்கம் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுது, உங்களுக்கு கையில் எந்த அளவுக்கு வருமானம் வருது, தென் எந்த அளவுக்கு எக்கானமியில் கன்சம்ஷன் இருக்குது, எனக்கு எவ்வளோ சம்பளம் வருது, எந்த அளவுக்கு என்னால் சேவ் பண்ண முடியறது, அதே மீறி எந்த அளவுக்கு நான் கன்சியூம் பண்ணுறேன். ஒரு எக்கானமி அப்படின்னு எடுத்திருந்தாலே இன்கம், கன்சம்ஷன், சேவிங்ஸ், இது எல்லாமே இந்த மாதிரி இதை வச்சு பார்க்குறச்ச ஓவரால் இப்போ நீங்கள் சொன்னீங்க சில பொருளாதார இவர்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இதில் நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு இதை எடுத்து கொடுக்குறேன்.
இல்லை, நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க, நான் 1 2 சொல்கிறேன்.
கண்டிப்பாக நான் தப்பு சொல்ல sir, as a moderator your question is perfectly correct.
சரி,
நான் இதில் என்ன சொல்ல விரும்புகிறேன், எல்லாருக்கும் மார்கன் அண்ட் ஸ்டான்லி அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ், இன்டர்நேஷ்னல் ஃபேர்ம். அந்த மார்கன் அண்ட் ஸ்டான்லி என்ன சொல்கிறாங்க, கடந்த 10 வருஷத்தில் என்னென்ன மாதிரி பாலிசி சேஞ்சஸ், என்னென்ன மாதிரி ப்ராசஸில் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க இந்த மோடி அரசாங்கம், அது எந்த அளவுக்கு இப்போ இந்த 10 வருஷத்தில் பெர் கேபிட்டா இன்கம்மை ரெட்டிப்பாக உயர்த்தி செஞ்சிருக்கு.
அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுடைய இன்கமை per capital income sir,
Per capita income. Okay, export இந்தியாவிலேருந்து
தனி மனித வருமானம்.
வருமானம்
வருமானம் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் எந்த அளவுக்கு டபுளாக இருக்குது, மேனுஃபேக்சரிங் செக்டர்லாம் அவங்க ப்ரொடக்ஷன் எந்த அளவுக்கு டபுளாக இருக்குது, இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. இதில் வந்து இந்தியாவில் இதில் குறிப்பாக ரிதம் தேசாய்னு managing director of Morgan Stanley India operation, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, குளோபலி எல்லாருமே சொல்கிறாங்க, அதாவது இந்தியா வந்து இந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உயர்ந்து வருது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்தியா அது எல்லாமே அந்த அளவுக்கு இவங்ககிட்ட இருக்க பொட்டென்ஷியலை எதிர்பார்த்த பொட்டென்ஷியல் பிரகாரம் இந்தியா செயல்படவில்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. அண்டு ஸ்டாக் மார்க்கெட் இதெல்லாம் ரொம்ப ஹையில் இருக்குது, இன்ஃப்ளேட்டட் வேல்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவர் என்ன சொல்கிறார், இல்லைங்க இதெல்லாம் ஒரு தவறு, இதில் வந்து இவங்க என்னென்ன ஃபேக்டர்ஸ் பார்க்கணுமோ குறிப்பாக அந்த ஃபேக்டர்ஸ் இவங்க பார்க்கல. இதில் மெயினாக இவர் சொல்கிறது லாஸ்ட்டாக ஒரு 10 சேஞ்சஸ் இந்த modi அரசாங்கம் பண்ணிருக்காங்க. அந்த 10 சேஞ்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் ஒரு 4-5 மட்டும் சொல்கிறேன்.
சொல்லுங்க sir.
குறிப்பிட்ட இடத்துல supply side policy reforms, formalisation of the economy, real estate RERA அப்படிம்பாங்க, regulation development act, ஆமாம், டிஜிட்டலைசிங் தி சோஷியல் டிரான்ஸ்ஃபர், எல்லாமே இப்போ டிஜிட்டல் இது.
Right right. Economy, RERA இப்போ அது இல்லைன்னா ரெகக்னைஸ் இல்லை. ஆமாம் sir. Right right right,
Then insolvency and bankruptcy code, இந்த மாதிரி ஒரு 10 கொடுத்துருக்காங்க.
correct, right. இப்போ இந்த 10ல் ஒரு ஐயா நெய்வேலி பாலு சொன்னார், இன்சால்வென்சி பேங்கரப்சியோ அல்லது டிஜிட்டல் பரிணாமமோ சாமானிய மக்களுக்கு ஒரு அரை கிலோ பருப்பு வாங்குறவனுக்கு என்ன இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு? இப்போ அதுதான் கேள்வி.
நம்ம அந்த மாதிரி நான் அதான் சொல்கிறேன், நம்ம
நீங்கள் எம்எஸ்எம்இ, இன்சால்வென்சி, பேங்கரப்ஷன் எல்லாமே நம்ம பேசணும்.
கண்டிப்பாக
எல்லாமே உயர்மட்ட லெவலில் பெரிய பல லட்ச கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
கண்டிப்பாக
அவர் கேட்பது, நாடு தேசம் முன்னேறுகிறது, எனக்கு ஒரு நாள் சம்பளம் 500 ரூபா, போயிட்டு வர்றதுக்கு 50 ரூபா போகிறது, 450 என் குடும்பத்தை நான் பராமரிக்கணும். நீங்கள் என்ன செஞ்சீங்க 11 வருஷம்?
நம்ம அந்த மாதிரி கண்டிப்பாக இதை அந்த மாதிரி பார்க்க முடியாது.
சரி,
ஏன்னா 1950 47ஆம் வருஷத்துலேருந்தே இந்தியன் எக்கானமின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக lower middle class below population இது இருக்கத்தான் செய்வாங்க. என்ன பார்க்கணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு அப்போது 75 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு சதவீத மக்கள் பிலோ பாப்புலேஷனில் இருந்தாங்க, இப்போ அவங்க எந்த அளவுக்கு மேலே வந்திருக்காங்க, இதுதான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி சார், 1972 ஒரு கப் காஃபி வந்து 10 பைசா அப்படின்னு விற்கிறோம், பூரி செட்டுனால் ஒரு ரூபாய் அப்படின்னு விற்கிறோம்.
ஆமாம்.
இன்றைக்கி அப்படியா? நான் சரவண பவனில் போய் சாப்பிட்டா பூரி செட்டு 95 ரூபாங்கிறான். So below poverty line people கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அப்போ அதனால் பொருளாதாரம் வளரவில்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, ஐயா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய ஹோட்டல்களை சொல்லலை, சாமானிய ஒருத்தன் ஒரு கூலி வாங்குறவன் 65-70 ரூபாய்க்கு 2013 பார்த்த ஐயா ஒரு கிலோ பருப்புடைய விலை 65 ரூபா இன்னைக்கு இருக்கு லிஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 210 இப்போ 280 இருக்குது.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
அன்னைக்கு சம்பளம் உயர்ந்திருக்கா? வாழ்வியல் முறை உயர்ந்திருக்கா?
நோ நோ நோ, அதை தான் நான் சொல்ல வரேன். இதை நீங்கள் இந்த மாதிரி சார், இதை மாதிரி இதை வந்து இல்லை இல்லை, அதாவது சார் 2013ங்கிறீங்க, 2000க்கு போங்க, 1980க்கு போங்க, அப்போ என்ன விலைவாசி இருந்தது?
பாலு ஐயா அதான் சொல்கிறாங்க, கம்பேரிசன் பண்ணக்கூடாங்கிறீங்க. நான் சொல்கிறத ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் சொல்கிறேன்.
10 வருஷம்.
டபுள் ஆயிருக்கே modi ஆட்சி வந்துன்னு சொல்கிறேன்.
அதான் நீ சார், அதான் இப்போ நான் என்னுடைய டேட்டா சொல்கிறேன். நீங்கள் இன்ஃப்ளேஷனை பற்றி பேசணும். இந்த இன்ஃப்ளேஷன் பற்றி
இல்லை, இன்ஃப்ளேஷன் அப்பப்போ 12-13% இருந்திருக்கு congress கவர்மெண்ட்டில்.
இருந்திருக்கு.
I got it there.
நான் congress னே சொல்ல வர்றேன் சார்.
அதுக்கு முன்னாடி 12% இருக்கு.
ஆமாம், தலைப்பு
சரி, இப்போ இன்ஃப்ளேஷன் 2% வந்து எனக்கு என்ன, நீங்கள் ஒரு பொருளை உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், 5% கீழே வந்தாலும் விலைவாசி குறைய மாட்டேங்க. எனக்கு அது புரியவே இல்லையே. இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா விலைவாசி கட்டுக்குள்ளே வரும், அப்படி தானே நியதி?
சார், இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற கண்டிப்பாக இல்லை.
ஐயா சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அப்போ ஏன் கட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது?
இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறச்ச இப்போ சார் வந்து ஒரு யூனியன் இவராக இருந்தார், அவருக்கு சாருக்கும் தெரியும். காய்கறி விலை அது மட்டும் வச்சு பண்ணுறதில்ல, ஓவராலாக சோ மெனி கன்சியூமர் ஐட்டம் எடுத்து வச்சுட்டு அதை வச்சுட்டு தான் இவங்க சொல்கிறாங்க போன குவார்ட்டரில் எப்படி இருந்தது, இந்த குவார்ட்டரில் எப்படி வந்திருக்கு, இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கா இல்லையான்னு. பொதுவாகவே ஓவராலாக இன்ஃப்ளேஷன் 10%. இப்போ ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் அங்கெல்லாம் பாருங்கள் இன்ஃப்ளேஷன் என்ன ரேஞ்சில் இருக்குது, இந்தியாவில் என்னன்னு பாருங்கள், 5%, 6%, 4.3 இதெல்லாம் வந்து வச்சுங்க.
ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு 6 point something.
Okay, it's well under control.
ஆனால் சர்வதேச நிபுணர்கள் சொல்கிறாங்க 4க்கு மேலே போகிறது நல்லதில்லை.
அதாவது 4க்கு மேலே போகிறதுங்கிறது நல்லது இல்லைங்கிறது சார் உங்களுடைய ஓவரால் இதில் என்ன ஜிடிபி வருது, ஓகே, இதெல்லாம் முக்கியம்.
சரி சரி சரி
அதனால் ஜஸ்ட் லைக் that மேலே இருந்த மாதிரியா 4 இப்போ இந்த மாதிரி
சார், இப்போ உங்களுடைய கருத்து சுருக்கமாக நம்ம ரெண்டாவது நிறைய பேச போகிறோம். இந்தியா ஒரு மிகச்சிறப்பான வளர்ச்சியில் இந்த 10 வருஷத்தில் இருந்திருக்கு.
அதை பற்றி நான் இன்னும் டேட்டா உங்களுக்கு கொடுக்கல.
கொடுக்கல. இல்லை இல்லை, நீங்கள் முதல்ல பேசும்போதே சொன்னீங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் தேசாய் போன்ற தலைவர்.
டேட்டா கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் மார்கன் ஸ்டான்லி என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி, அதை நம்ம சுருக்கமாக சொல்லிட்டாலே போதுமானது. சிறப்பு.
அதனால் அதை சொல்லி வச்சு
அப்போ இந்த விலைவாசி உயர்வு என்பது தவிர்க்க இன்னெவிட்டபிள்,
விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது. சரி,
அதனால தான் ஓவரால் இன்ஃப்ளேஷன் சார் ஓவராலாக இப்போ இருங்க 2013 12.17, 2013 12 பாயிண்ட் நோ, அதுக்கு முன்னாடி 2012, 11, 10 4.3, 5, 4.2 இருந்திருக்கு.
ஆமாம்,
ஓவராலாக இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2018 3.94%, 2019 3.73%, 2020 6.62 Covid period, 2021 5.13.
6 நம்ம கோவிட் பீரியட் கணக்கிலே எடுக்கக்கூடாது, ஒரு அப்நார்மல்சி.
ஆமாம், ஸோ இந்த மாதிரி இதுதான் இருக்குது.
சரி சரி, ரைட்,
ஸோ இதில் ஓவரால் நம்ம என்ன பார்க்கணும்? ஸோ ஒரு எக்கானமி க்ரோ ஆகுது அப்படின்னா நேற்று வரைக்கும் பிலோ the poverty line எவ்வளோ பேர் இருந்தாங்க, இன்னைக்கு அந்த பிலோ the poverty line அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கா இல்லையா, இதை தான் பார்க்கணும்.
சரி, குறைஞ்சிருக்கா? ரைட்.
நான் ஒன்று கேட்கலாமா? இந்த இதில் இப்போ அவர் கிருஷ்ணா அவர் பேசினார், எக்ஸலண்ட், நான் ரொம்ப அழகாக பேசுகிறார். இந்த மாதிரி குவியுது அப்படிங்கிறச்ச இந்தியாவில் என்ன பாலிசி இருக்குது? அதாவது சோஷலிஸ்ட் பாலிசி இல்லை கம்யூனிஸ்ட் பாலிசி அந்த மாதிரி இருக்கா? இவ்வளோதான், இதுக்கு மேலே உங்களுக்கு போகக்கூடாது, இந்த பணத்தை பிரித்து இவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கா பாலிசி? இல்லை அந்த மாதிரி பாலிசி கொண்டு வரணும் அப்படிங்கிறீங்களா? அந்த மாதிரி கொண்டு வரணும்னால் இது வரைக்கும் நீங்கள் 1952 முந்தைய டாடா பிர்லா, அப்புறம் அம்பானி, இப்போ அதானி, ஒரு சில இவங்ககிட்ட தான் போகிறது. ஏன்னா ஆண்டர்பிரினர்ஷிப் அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. இப்போ எம்எஸ்எம்இ அந்த லெவலில் ஆண்டர்பிரினர்ஷிப் கொண்டு வராங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஸ்டார்ட் அப் இதெல்லாம் கொண்டு வராங்க.
இல்லை, இப்போ இதில் என்ன கேள்வின்னா, கொண்டு வாராங்க, இது எப்போ எத்தனை வருடத்திற்கு அற்புறம் பலன் கிடைக்கும்?
இருந்தாலும் ஆகும்.
இப்போ 2014 ஒரு அப்நார்மல்சி வாஸ் ஹேப்பன்.
Very good, சரி,
அப்போ மோடிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா ஒரே இரவுல இருக்கிற பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் செல்லாம ஆக்கிட்டீங்களே. அவர் பதில் சொல், நான் என்னுடைய பாலிசியில் கேட்குறேன், 50 நாள் பொறுத்துக்கிடுங்க.
கண்டிப்பாக
எத்தனை 50 நாள் போயிருக்கு? அப்போ how long time to take? இன்னும் எத்தனை காலம் இந்த வளர்ச்சி உண்மையிலேயே கிடைக்கும்?
Very good sir. அந்த வளர்ச்சி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இன்னைக்கு
இல்லை, நான் வளர்ச்சி என்பது ஐயா ரெண்டே ஒரு binding
ஓகே, I accept it. அதாவது 1 லட்சம் கோடி சொத்து இருக்கு அதானி ஆர் அம்பானிக்கு இருக்குன்னால் என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க? அந்த 1 லட்சம் கோடியை பிரித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அவர் மோனோபோலிங்கிறது ஒரு தனி அவர் கேட்கறது ஒரு தனி மனிதர்கள் வளர்ந்துருக்காங்களேன்னு கேட்குறாரு.
மொனோபொலி சார், கண்டிப்பாக சார். அது சார், இவங்க ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுக்கும் பொழுது டெண்டர் கால் பண்ணுறாங்க, டெண்டர் கால் பண்ணி இவங்க அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராஜெக்டை ஒரு 10,000 கோடி ஒருத்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் வேற யாரும் ஆள் இருக்காங்களா? எல்என்டினால் எல்என்டி ஒரு பர்டிகுலர் இவங்க சேர்மன் அந்த குரூப் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஸோ அப்படி தான் சுற்றி வரும். பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்பொழுது எப்படி எடுத்து பண்ண போகிறீங்க?
Correct correct.
அதனால் எம்எஸ்எம்இ
அதனால அவங்க அப்படியே வளர்ந்துருக்காங்க.
வளர்ந்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பாலிசி எல்லா கட்சியும் சொல்லுங்க, இப்போ இது என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க, எப்படி இந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்கிறீங்க, பாலிசி இருக்கா? கட்சி யாராவது சொல்லுவீங்களா? ரீஜனல் பார்ட்டிஸ் ஆகட்டும், இவங்க congress இவங்க ஆகட்டும், சொல்லுங்க என்ன பண்ணலாம், இது எப்படி பிரிக்கலாம்?
சரி, இப்போ நீங்கள் சொல்றது ரெண்டு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது.
யா,
யூரோப் யூனியன்லாம் ஒரு திட்டத்தை போட்டு உக்ரைன் கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு முடிவு கொண்டு வர போகிறாங்க.
ஆமாம்,
நீங்கள் சொல்லுங்கன்னா அமெரிக்கா கேட்குது, அமெரிக்காவுக்கு கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி அரபு யூனியன் உச்சி மாநாடு இப்போ காலைல ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் முடிவு தெரியல. நீங்கள் சொல்லுங்கன்னு ஈஜிப்டையும் ஜோர்டான்ட்டையும் அமெரிக்கா கேட்குது.
சரி.
அதே மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இல்லை இல்லை, நான் நீங்கள் இல்லை இல்லை உங்களுடைய பாலிசி நான் அது சிமிலாரிட்டி.
நான் கேட்கறது எப்போ
அதாவது நீங்கன்னா ரவிசங்கர் இல்லை, மோடி அரசு கேட்குது, உங்கள்கிட்ட என்ன பாலிசி இருக்குன்னு கேட்குது.
இல்லை, அதான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது பேசுவதற்கு bottom up approach, top down இல்லை, பாட்டம் அப் எல்லாமே அழகாக இருக்கும்.
இருக்கு.
ஓகே, நீங்கள் எல்லாருமே கட்சியை சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டீங்க இல்லையா, இதில் என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் இருந்தீங்க. அந்த 10 வருஷத்தில் உங்களுக்கே எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஓப்பன் லெவலில் மன்மோகன் சிங் சொல்கிற இந்த பாலிசி எல்லாம் எந்த அளவுக்கு தவறு அப்படின்னு, தவறாக இருக்குது, இது பிரயோஜனமே இல்லைன்னு rahul gandhi என்ன பண்ணார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த 10 வருஷத்தில் அப்பயே இதே தாங்க தனி மனிதன் ஒரு நான்
இல்லைங்க சார், இன்இக்வாலிட்டிஸை கம்மி பண்ணிக்கோங்க சார். சரி, நீங்கள்
முடிஞ்ச
முடிச்சிடுறேன். தனி மனிதன் அது அதிகமாயிட்டே இருக்கும், டிஸ்பாரிட்டி இருந்துட்டு தான் இருக்கும்.
இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இதை வந்து நீங்கள் பண்ணீங்களே, அதாவது டிஸ்பாரிட்டி அதை ஆரம்பத்தே சொல்லிட்டேன்.
இல்லை, உலகம் ஆரம்பிக்கும் போதே டிஸ்பாரிட்டி இருக்கும், இருந்தது, எக்ஸிஸ்டிங் தான்.
அந்த மாதிரி பெட்ரோல் விலை நீங்கள் குறைங்கிறாங்க. பெட்ரோல் விலை என்ன சார்?
ஐயா சிரிக்கிறாங்க பொது உடைமை சார்பா.
ஆமாம்,
உலகம் ஆரம்பிக்கும் போதே since man put on the world the disparity existing.
Petrol விலை என்ன சொல்கிறீங்க? மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த பெட்ரோல் இது, then VAT from central government, VAT from state government.
Correct.
அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் போடுற வேட்டு வந்து அதிகமாக இருக்கும். பெட்ரோலை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் குறைக்கிறீங்களா சொல்லுங்கள், வேட்டு இல்லையா ஜிஎஸ்டி கேடு கொண்டு போயிடலாமா?
சரி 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 சரி.
ஜிஎஸ்டி கேடு கொண்டு போகலான்னு சொல்லுங்கள். ஜிஎஸ்டி கேடு கொண்டு வந்திருந்தால் 5ஓ 12ஓ 18ஓ that is going to be decided.
இப்போ நீங்கள் சொன்னது இந்தியா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, டிஸ்பாரிட்டி இருக்கிறது பல இடங்கள்ல இருக்குது. ஆனாலும் அதையும் தாண்டி சிறந்த வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
Sir டிஸ்பாரிட்டிங்கிறது என்ன அக்னாலஜி பண்ணுறேன் இல்லை, அதாவது ஒரு பர்டிகுலர் அதானி அம்பானி இவங்க இருக்கிறது.
மோனோபோலி இருக்கிறது, மோனோபோலி இருந்ததாகணும். இல்லை, அவர் கேட்குறாரு மோனோபோலியை பற்றி கேட்கும்போது யார் இன்வெஸ்ட் பண்ணுறா அப்படின்னு கேட்குறாரு.
எஸ், கண்டிப்பாக கேட்குறேன்.
நீ கேட்டீங்களா, அம்பானி தான் பண்ணி வேற யார் பண்ணுறா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
இப்பயும் கேட்குறேன் சார். நீங்கள் டெண்டர் சார், டெண்டர் கொடுத்த டெண்டர் கால் பண்ணி தானே கொடுக்குறீங்க அதானிக்கு அம்பானிக்குன்னு.
அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும், நேரம் இல்லை.
ஆரம்பத்தில்
இல்லை, இது இல்லை, அதானியை எல்லாத்துலேயும்
ரைட்
அதானியை யார் கொண்டு வந்தது சார்?
ஃபேவர் பண்ணுறது யாருன்னு பார்க்கணும்.
சுப்பிரமணியன் சார்
சார்
இல்லை சார், இது
சுருக்கமா.
அதானியை யார் கொண்டு வந்தது?
என்னன்னா அதானியே எல்லா இடத்துலையும் ஃபேவர் பண்ணுறது யாருன்னு பார்க்கணுங்க சார்.
இல்லைங்க, அதானியை யார் கொண்டு வந்தது? congress பீரியட்ல இருந்து கொண்டு.
சார் இல்லைங்க சார், congress வந்து எக்கனாமிக்கலா எல்லா கிளாஸுமே எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நாங்கள் சொல்றோம்.
இப்போ இந்த விழிஞ்சம் ப்ராஜெக்ட், கேரளால
நீங்க ஆனா ஒரு குறிப்பிட்ட
சார் சார் சார்
குறிப்பா ஒரே பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன் நான்.
விழிஞ்சம் ப்ராஜெக்ட் ஏன் அதானிக்கு கொடுத்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கடைசி நம்ம பேசுவோம் சார். இப்போ உங்களை மாதிரி இன்டெலெக்சுவல்கிட்ட பேசும்போது நேரம் காணாது
நீங்க
இல்லை
சார்.
கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். Budget is meant for 2025-26, April 2025 to March 26. அப்பதான் நீங்க கேட்கணும்.
சரி, அதுக்கான இனிஷியேஷன்ஸ் இல்லை, அது இந்த பட்ஜெட்ல அதுக்கான ரெஃபரன்ஸ் என்ன இருக்கு?
நோ நோ, நீங்க அப்பதாங்க கேட்கணும் அதை.
இல்லைங்க சார், இந்த பட்ஜெட்ல அதுக்கான ரெஃபரன்சஸ்லாம் என்ன இருக்கு நான் நீங்க சொல்லுங்க. இல்லைங்க சார், பட்ஜெட் டிஸ்பாரிட்டிஸ் எவ்வளோ இருக்கு, அது நம்ம உள்ள போனால் இன்னும்
இல்லை இல்லை
சிறப்பு.
சார், இந்த பட்ஜெட் நம்ம என்ன பண்ணலாம்?
அதுக்குள்ள ட்ராவல் பண்ணணும் சார்.
நீங்க ஒரு 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு பட்ஜெட்டை பத்தி வைங்க, பேசலாம் எல்லாருமே கண்டிப்பா.
பேசுவோம், நம்ம பேசுவோம். நம்மள்ட்ட தான் 2 மணி நேரம் இல்லை, 5 மணி நேரம் பேசலாம்.